அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஆரம்பம் செய்து ஏற்ற வேண்டிய தீப வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். இது வந்து எதற்காக பயன்படும் அப்படின்னு கேட்டால், சனிதோஷம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு தீபம் என்பது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சனீஸ்வர பகவானால் ஏற்படுகின்ற துன்பங்களில் இருந்து நிச்சயமாக நாம் வெளியில் வரலாம். இந்த ஒரு தீபம் அப்படின்றது வந்து எள்ளு இருக்கு இல்லையா, கருப்பு எள், அந்த எள்ளு மற்றும் வெல்லம், இது ரெண்டையும் இடித்து நாம் சிமிலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நாம் தயார் பண்ணிக்கணும். தயார் பண்ணிவிட்டு அதை வந்து நாம் விளக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே எண்ணெய் விட்டு விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அகலில் அதை வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றலாம். இது எந்த நேரத்தில் ஏற்றுவது சிறப்பு அப்படின்னு கேட்டால், காலை நேரத்தில் இதை ஏற்றுவது சிறப்பு. நாங்கள் வேலைக்கு போகிறோம் முடியாது அப்படின்னா மாலை நேரம் கூட ஏற்றலாம். தொடர்ந்து எத்தனை நாட்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம் அப்படின்னா, பதினாறு சனிக்கிழமைகள் தொடர்ந்து ஏற்றும்போது நிச்சயமாக சனீஸ்வர பகவானால் வருகின்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நீங்கும். யாருக்குமே இந்த மாதிரி ஒரு பெயர் கிடையாது, ஈஸ்வரருக்கு மட்டும்தான். அதை தொடர்ந்து இவருக்கு மட்டும்தான் சனீஸ்வரர் அப்படின்ற திருநாமம் இருக்குது. சனீஸ்வரர் வந்து தர்மமானவர். அவருடைய வேலையை அவர் சரிவர செய்வார். நாம் செய்கின்ற நல்லது கெட்டதற்கு ஏற்றாற் போல அவருடைய காலம் வரும்போது அவர் வந்து நல்லதுக்கு நல்ல பலன்களையும் கெட்டதுக்கு கெட்ட பலன்களையும் தருவார். அதனால் அவரை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதை ஏன் நாளைய தினம் ஏற்றணும் அப்படின்னா, நாளைய தினம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை. அதனால் நாளைய தினம் துவங்குவது சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் அர்ஜென்ட்டாக ஏற்றணும் அப்படின்னா நாளைய தினம் முடியாது அப்படின்னா அடுத்த வாரத்தில் இருந்து கூட நீங்கள் வந்து துவங்கி ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை தான் இதை வந்து துவங்க முடியும். எங்களுக்கு அர்ஜென்ட்டு, நாங்கள் வந்து நாளைய தினம் ஏற்ற முடியாது, மறுவாரம் ஏற்றலாமா அப்படின்னா ஏற்றிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த தீபம் வந்து சனீஸ்வர பகவான் கிட்ட நாம் ஏற்றிட்டு சனீஸ்வர அதாவது நவக்கிரகங்களை ஒன்பது முறை வந்து வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்து இந்த தீபத்தை ஏற்றி சனீஸ்வர பகவானுக்கு நீல நிற மலர்கள், சங்குப்பூ பார்த்திங்கன்னா நீல நிறத்தில் இருக்கும். அந்த சங்குப்பூவை நாம் வந்து சனீஸ்வர பகவானுக்கு வச்சுட்டு அவரை மனசார வேண்டி என்னென்ன கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்கோ அது அத்தனையும் அவரிடத்தில் சொல்லும்போது நிச்சயமாக அந்த ஒரு கஷ்டத்திற்கு அவர் வந்து நல்ல பலனை வந்து தருவார். அதனால் இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்போ பதினாறு வாரம் செய்யும்போது பெண்களுக்கு இடையூறு வந்தால் அந்த வாரத்தை வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து கணக்கு பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமான தீபம். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு வறுக்கணுமா அப்படின்ற சந்தேகம் வரும். வறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்ககிட்ட உரல் இருந்ததுன்னா உரல்லையே நீங்கள் வந்து இடிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் வந்து போட்டு நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடி பண்ணிங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுலேருந்து எண்ணெய் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் பார்த்து பொடி பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு வெல்லம், வெல்லத்தை போட்டுட்டு அதில் வந்து பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் தயார் பண்ணி ஒரு டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாம். வார வாரம் அதை வந்து எடுத்து ஒரு உருண்டை பண்ணி அதை தீபமாக செஞ்சு அப்படியே கூட நாம் கீழே வந்து ஒரு இலை வச்சுட்டு அதற்கு மேலே இதை வச்சு நாம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அகல் வச்சு அதில் வந்து நாம் நல்லெண்ணெய் விட்டு அந்த அகலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபத்தை ஏற்றிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஏதாவது அந்த நைவேத்தியம் வந்து நாம் தீபத்திற்கு வைக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு வேண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.